கிறிஸ்துக்கு உள்ளானவர்களே, தேவஜனமே, எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சந்தோஷமாய் சமாதானமாய் கடந்த நாட்களை கடந்து வர கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்திர செய்தருளி இருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆமாம், நமக்குள்ளே விசுவாசம் இருந்தால் போதும், எல்லா காரியத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகாது, இது த இது முடியாது, இது செயல்படுத்த இயலாது என்று சொல்லப்படும் ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் வெற்றியாய், ஜெயமாய், வல்லமையாய், மகிமையாய் அவர் செயல்படுத்துவார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கடந்த முப்பது நாட்களாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார் அல்லவா? ஆபத்துகள், வேதனைகள், சோதனைகள், வியாகுலங்கள், சஞ்சலங்கள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தனைகள் எல்லாவற்றிலேயும் கர்த்தர் மகிமையாய் நம்மை பாதுகாத்து கொண்டார். சரீர பலவீனம், ஏதோ தீங்கு நம்மை அணுகிவிட்டதே என்று பயம், மரண பயம், எல்லாவற்றிலும் கர்த்தர் விடுதலை செய்தார். என் மகனே, என் மகளே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை நான் மீட்டுக்கொண்டேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று பேர் சொல்லி அழைத்து அவர் பக்கத்திலே நம்மை அமர பண்ணுகிறார். என்ன ஒரு மகிமையை நாம் பெற்றிருக்கிறோம் என்று உங்கள் இருதயம் நன்றியோடு தேவனை ஸ்தோத்திரிக்கட்டும். இந்த மாதத்திலே லாஸ்ட் நாள், முப்பத்தி ஒன்றாவது நாளை கூட காண கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டின அவருடைய நன்மைக்காக, கிருபைக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்காக வைக்கப்பட்டுள்ள பொக்கிஷமான வார்த்தை வேத பகுதியிலே என்ன என்று கண்டு தியானிப்போம். ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே, உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன், நீ என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக்கொண்டேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எத்தனையோ நாம் செய்திருக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமில்லாத வார்த்தைகள் எத்தனையோ நாம் பேசியிருக்கிறோம். இது நிமித்தமாய் நாம் செய்த பாவங்கள் அதிகமாய் இருக்கிறது. ஆனாலும் அவருடைய பார்வையிலே அது காணப்படாமல் நம்முடைய மீறுதல்கள் எல்லாவற்றையும் அவர் கார் மேகத்தைப் போல அகற்றிவிட்டார். உன் பாவங்களை எல்லாவற்றையும் நான் மறைத்து போட்டேன் என் மகனே, என் மகளே. அதனால நீ என்னிடத்தில் திரும்பு. இப்பேற்பட்ட பாவம் செய்து விட்டோமே, இப்பேற்பட்ட வார்த்தைகளை பேசி தேவனை துன்பப்படுத்தி விட்டோமே, இப்பேற்பட்ட செயல்பாடுகளை செய்து தேவனுக்கு விரோதமாய் மாறிவிட்டோமே என்று கலங்காதே. நீ நாம் செய்த பாவம் தவறு என்று நினைக்கும் பொழுதே கர்த்தர் உங்களை மன்னித்து விட்டார். அவர் பிள்ளைகளாய் அவர் உங்க பக்கத்திலே அமர்ந்து உங்களோடு கூட உரையாடுகிறார். என்னிடத்தில் திரும்பு மகளே, மகனே, உன்னை நான் மீட்டு கொண்டேன். பாவ கட்டிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டேன். பாவ சோதனைகளிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டேன். கவலைப்படாதே, திகையாதே, கலங்காதே. நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துகிறார், உற்சாகப்படுத்துகிறார். உங்களை மேன்மையாய் வைப்பதற்கு, உங்களை வல்லமையாய் செயல்படுத்துவதற்கு அவர் பிரியப்படுகிறார். ஆயத்தமாயிருக்கின்றீர்களா? ஆயத்தமாய் இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் கர்த்தருடைய மீட்பு உண்டு. ஆமாம், அவரை உங்களை கைவிடவே மாட்டார், உங்களை விட்டு விலகிடவே மாட்டார். உங்களோடு கூட இருப்பார். நாம் அவரோடு கூட இருந்தால் அவர் நம்மோடு கூட இருப்பார். நாம் அவரை விட்டு விட்டால் அவரும் நம்மை விட்டு விடுவார் என்பதில் சந்தேகமில்லை. அவரை பற்றி கொள்வோம். பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொண் பெற்றுக்கொண்டு அவருடைய பாதத்திலே அமர்ந்து பரிசுத்தமான ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்போம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.